வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பிரபா, அப்பன் முருகன் யூடியூப் சேனல்லேருந்து. நாம் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்கலாம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் இன்றைக்கி பேச இருக்க தலைப்பு வந்து இன்னும் திருமணம் ஆகலையா அப்படின்னு கொடுத்துருந்தேன். இது எதை அடிப்படையில் சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக நம்ம நட்சத்திரங்களை வச்சு ராசியின் அடிப்படையில் நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். அப்போ பார்க்கும்பொழுது நிறைய பேருக்கு வந்து என்ன கேள்வினா, இந்த நட்சத்திரம் பொருந்துதா, எனக்கு திருமண பாக்கியம் இதில் இருக்கா, எல்லா பொருத்தம் இருக்கா, எல்லாமே எனக்கு கரெக்டாக இருக்கா, பார்த்து சொல்லுங்கள் பார்த்து சொல்லுங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் நிறைய பேர் எனக்கு தெரிவிக்கிறீங்க. நான் உங்களுக்கு திருமண பொருத்தத்தில் வசிய பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம் இந்த மாதிரி என்னோடய வீடியோஸ்லாம் கொடுத்துருக்கேன். நீங்கள் எங்கள் சேனலில் போய் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொன்றுக்கும் உங்களுக்கு புரியும். நான் என்னோடய கைப்பட எழுதி உங்களுக்கு நான் தெளிவாக கொடுத்துருப்பேன், எது எது பொருத்தம், எத்தனை பர்சன்டேஜ் அப்படின்லாம் கொடுத்துருந்துருப்பேன். நீங்கள் போய் அந்த வீடியோவை கொஞ்சம் நல்லா பாருங்கள். அப்புறம் இன்னொரு விஷயம் நான் என்ன தெரிவிக்கணும் விரும்புகிறேன் அப்படின்னா, நீங்கள் நட்சத்திரத்தில் இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு பிடிச்சி போச்சு, ஜாதக பொருத்தம் நீங்கள் பார்க்குறீங்க. அப்போ ஜாதக பொருத்தம் பார்க்கும்பொழுது அதில் சில பொருத்தங்கள் இல்லாமல் இருக்கலாம். ஒருத்தருக்கு ஏழாம் பாவம் நல்லா இருக்கலாம், ஒருத்தருக்கு ஏழாம் பாவம் சரி இருக்காது, ஒருத்தவங்களுக்கு இரண்டாம் பாவம் நல்லாயிருக்கும், ஒருத்தருக்கு ஏழாம் பாவம் சரியாக இருக்காது. ஸோ இதெல்லாம் வந்து எல்லாராலையும் புரிஞ்சுக்க முடியுமான்னா புரிஞ்சுக்க முடியாது. பொருத்தம் இருக்கா இல்லையா, கல்யாணம் பண்ணலாமா பண்ண முடியாதா, அதை சொல்லுங்கள் அப்படின்றது, அதை கேட்டுக்கிறது. அப்புறம் அதில் இருக்கக்கூடிய நிறை குறைகளையும் கேட்டுக்கிறது. இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் இருக்குது, இந்த மாதிரி ஜாதகம் எப்படி இருக்குன்னு அதையும் கேட்டுக்கிறது. எல்லாத்தையும் உள் வாங்கிக்கிட்டு ஓகே நம்ம அதை மேரேஜ் பண்ணிக்குவோம், இல்லை வேண்டாம் அப்படின்ற மாதிரியான முடிவுகளை எடுக்கிறது. பொதுவாகவே பார்த்திங்க அப்படின்னா இந்த நட்சத்திரம், இந்த ராசி, இந்த ராசி மண்டலம், இந்த கிரகங்கள் இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொன்றும் மாறுபட்டுகிட்டே இருக்கும். நட்சத்திரம் ஒன்றா தான் இருக்கும், ஆனால் அந்த நட்சத்திரத்தின் மீது எந்த இந்த கிரகங்கள் ட்ராவல் பண்ணுதோ அப்போ அப்போ ஒரு வகையான தாக்கத்தை ஏற்படுத்தும். அது நட்பு வீடாக இருக்கும் பொழுது நல்ல ஒரு பாசிட்டிவானதும், அதே பகை வீடாக இருக்கும் பொழுது அது ஒரு எதிர்மறையான ஒரு சக்தியையும் அது வெளிப்படுத்தும். ஸோ நம்ம என்ன தான் நம்ம ஜாதகம் பார்த்து, நம்ம நட்சத்திரம் பார்த்து, எல்லாம் பார்த்து நம்ம திருமணம் பண்ணினாலும் கிரகங்கள் மாறும் பொழுது எல்லாமே சேஞ்சஸ் ஆகும். இப்படி இப்படி காலநிலைகள் மாறுது, மழை பெய்ய நேரத்தில் வெயில் அடிக்குது, வெயில் அடிக்க வேண்டிய இடத்துல மழை பெய்யுது. இந்த மாதிரி சூழ்நிலைகள் மாறும் பொழுது நட்சத்திரங்கள் மாறும், கிரகங்கள் மாறும், எல்லாமே மாறும். அந்த மாதிரியான மாறுதல் சுழற்சி ஏற்படும். உதாரணத்துக்கு நம்ம சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு நட்சத்திரம் இருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு ரோகிணி நட்சத்திரம் இருக்காங்க. இப்போ ரோகிணி நட்சத்திரத்தில் வந்து இப்போ ஒருத்தவங்க அஸ்த நட்சத்திரம் திருமணம் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, ரெண்டு நட்சத்திரமே பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய நட்சத்திரம் தான். அப்போ ரெண்டு நட்சத்திரத்துக்கும் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுக்குமே ஒரே மாதிரி, ரெண்டு பேருக்குமே தலைவலி வந்தால் ஒருத்தருக்கு தலைவலி இருக்குது, ஒருத்தருக்கு தலைவலி இல்லை அப்படின்னா ஒருத்தர் தலைவலிக்கு டீ போட்டு கொடுக்கறது, இல்லை தைலம் வாங்கி கொடுக்குறது, இல்லை மருந்து வாங்கி கொடுக்குறது செய்வாங்க. இப்போ ரெண்டு பேருக்குமே ஒரே தலைவலி அப்படின்னும் போது ஒருத்தருக்கு ஒருத்தர் யார் உதவி செஞ்சுக்க முடியும்? முடியாது இல்லையா? அதே மாதிரி தான் ரெண்டு நட்சத்திரங்களை நம்ம திருமணம் செய்யும் பொழுது ரெண்டு நட்சத்திரத்துக்கும் வரக்கூடிய நன்மைகளும் ஒரே மாதிரி அவங்க அனுபவிப்பாங்க, வரக்கூடிய தீமைகளையும் அவங்க ஒரே மாதிரி தான் அனுபவிப்பாங்க. அதுக்கு தான் சொல்லுவாங்க, நட்சத்திரத்தை மாற்றி இன்னொரு நட்சத்திரத்துக்கும், ஒரு ராசியை மாற்றி இன்னொரு ராசிக்கும், ஒருத்தவங்களுக்கு நேரம் சரியாக இருக்குது அப்படின்னா ஒருத்தவங்களுக்கு சரியில்லைன்னா இவங்க பேலன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்றதுக்காக தான் மாற்றி மாற்றி நமக்கு வந்து திருமண பொருத்தங்கள் பார்த்து நமக்கு வைக்கிறது. ஒரே நட்சத்திரத்தில் பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரியான கிரக சூழ்நிலைகள் வரும்பொழுது அவர்களால் தாக்கு பிடிப்பது ரொம்ப கடினமாக இருக்கும் அப்படின்றது தான் விஷயமே. சரிங்களா? ஒரே நெருப்பு நெருப்பும் ஒரே நெருப்பு தான், தண்ணியும் தண்ணியும் ஒரே தண்ணி தான். அதான் தாக்கங்கள், விளைவுகள், பின் விளைவுகள் வரும் பொழுது அவர்களால் சமாளிப்பது ரொம்ப கடினமாக இருக்கும். இதுதான் ஒரே நட்சத்திரத்தில் திருமணம் பண்ணிக்கிறது, ஒரே ராசியில் திருமணம் பண்ணிக்கிறது, இதே தான். சரிங்களா? இப்போ லக்னத்தில் ஒருத்தவங்களுக்கு கேது வருது, ராசியில் ஒருத்தவங்களுக்கு கேது வரும்பொழுதுன்றது ஞானத்தை கொடுக்கும். ரெண்டு பேருமே ஞானத்தை கொடுத்துருச்சு, வீட்டில் இருக்க ரெண்டு பேருமே விரக்தியில் இருக்கிறாங்க அப்படின்னா என்ன ஆகும்? ஒருத்தவங்க சன்னியாச நிலையில் இருப்பாங்க, ஒருத்தவங்க நல்ல ஜாலியில் இருப்பாங்க, இந்த லௌகிக வாழ்க்கையில் இருப்பாங்க. ஒருத்தவங்க இந்த நிலையில் இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று பேலன்ஸ் ஆகும். ரெண்டு பேருக்குமே கேதுவின் தாக்கம் அதிகமாக இருக்குது அப்படின்னா ரெண்டு பேருமே விரக்தியில் இருந்து சன்னியாசி நிலையில் ரெண்டு பேருமே இருந்தாங்கன்னா அப்போ வீட்டில் இருக்க சூழ்நிலைகள் பாதிப்பு ஏற்படுது இல்லையா? குழந்தைகள் பாதிப்பு ஏற்படுது, சுற்றுவட்டம் பாதிப்பு ஏற்படுது. ஸோ இதனால தான் வந்து ஒரே ராசி வேண்டாம், ஒரே நட்சத்திரம் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறது. ஆனால் நீங்கள் ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுக்கணும், என்னதான் ராசியோ நட்சத்திரமோ நட்சத்திர மண்டலங்களோ என்ன சுழற்சிகள் ஏற்பட்டாலும் அவரவர் உள்ளத்தில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் விளைவுகளால் தான் ஒவ்வொரு செயல்பாடுகளுமே ஏற்படுது. உடல் வேறு, உள்ளம் வேறு. இந்த உடல் அப்படின்றது வெளிப்புறம், உள்ளம்ன்றது உள்புறம் நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி தான் நம்மளுடைய செயல்பாடுகள் வேலையாக இருக்கும், நம்மளுடைய உள்ள சிந்தனைகள், உள் சிந்தனைகள் வேறுபாடுகள், சிந்தனைகள் வேறு மாதிரி இருக்கும். நம்ம உள்ளுக்குள்ளே நினைக்கிறத வெளியில் செயல்படுத்த மாட்டோம், வெளியில் பண்ணுற எந்த ஒரு செயலையும் உள்ளுக்குள்ளே எடுத்துக்க மாட்டோம் இல்லையா? இப்போ இது எப்படி ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று வேறுபடுதோ அதே மாதிரி தான் இந்த நட்சத்திரங்களும் ராசிகளும் ஒன்றுக்கு ஒன்று வேறுபடும். சரிங்க, நீங்கள் என்னதான் சொல்ல வரீங்க? ஒரே நட்சத்திரத்தில் நீங்கள் பண்ணுறதை விட நட்சத்திரங்களை மாற்றி பண்ணுங்க அப்படின்றத அங்கே சொல்ல வரோம். இல்லை எங்களுக்கு மனசு ஒத்து போச்சு, எங்களுக்கு மனசு பிடிச்சிக்கிச்சு, அதனால் நாங்கள் மேரேஜ் பண்ணுறோன்னா அதுவும் ஒன்றும் தப்பு கிடையாது, நீங்கள் தாராளமாக பண்ணிக்கலாம். ஆனால் அதுக்காக நீங்கள் ஜாதகத்தை திருமணம் எப்போவுமே திருமணம் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் ஜாதகம் பார்க்குறீங்க அப்படின்னா திருமணம் ஆன பிறகு நீங்கள் ஜாதகத்தை போய் திரும்ப திரும்ப நீங்கள் பார்த்து உங்களை நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்கவே பண்ணிக்கக்கூடாது. எப்போவுமே வந்து அந்த உள்ளத்தை வந்து நம்ம எங்கே கனெக்ட் பண்ணுறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு இது. நம்மளோட உள்ளத்தை நம்ம இறைவனோடு கனெக்ட் பண்ணும்பொழுது நாம் இந்த பிரபஞ்சத்தோடு கலந்து விடுகிறோம். இந்த உள்ளத்தை நாம் வீட்டில் இருக்கிற கணவனோடைய மனைவியோடைய குழந்தைகளோட நம்ம யாரோட கனெக்ட் பண்ணுறோமோ அவர்களோட கனெக்ட் ஆகும் பொழுது அவர்களுடைய சிந்தனையும் நம்மளுடைய சிந்தனையும் ஒருமித்தமாக போகும்.
ஒருத்தர் சிந்தனை இன்னொருத்தவங்க சிந்தனை வந்து சிதைப்படாது. நாம் நினைக்கிறது தான் அவங்க நினைப்பாங்க, அவங்க நினைக்கிறதா நாம் நினைக்கிறது. அதுதான் ஒரு வகையான கனெக்ஷன் சொல்கிறது. அந்த கனெக்ஷனுக்கு ஏற்பட்ட உறவுகளை நீங்கள் அவங்களோட பலமாக நீங்கள் ஏற்படுத்திக்கிறீங்க அப்படின்னும் போது எந்த ஒரு பிரிவினையும் ஏற்படாது. இப்போது நேரம் சரியில்லை, இப்போ காலங்கள் இப்படி இருக்குது, ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கலாம், இப்போ இந்த பண்ணலாம், தியானம் பண்ணலாம், மெடிடேஷன் பண்ணலாம், யோகா பண்ணலாம், கொஞ்சம் மைண்டை டைவர்ட் பண்ணலாம். நம்ம சும்மா இருக்கும் பொழுது தான் வந்து நமக்கு தேவையில்லாத சிந்தனைகள்லாம் ஏற்படும். அதுவே நம்மள ஒரு செயலில் ஈடுபடுத்திக்கிட்டோம் அப்படின்னாக்கா அந்த சிந்தனைகள் வந்து நமக்கு இது செயலற்று போய்விடும். ஸோ நான் முக்கியமாக நிறைய பேர் இது சொல்லுங்கள், பண்ணலாமா, திருமணம் பண்ணக்கூடாதா, பண்ணலாமா பண்ணக்கூடாதா அப்படின்னா இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த கேள்வி உங்களுக்கு ஏற்படவே பண்ணாது. இந்த நட்சத்திரம் இது பொருந்துதா, இந்த ராசி இது பொருந்துதா அப்படின்றத விட நீங்கள் ஓகே, கிரகங்கள் மாறுது, சூழ்நிலைகள் மாறுது, காலங்கள் மாறுது, எல்லாமே மாறுது, நமக்கு மனசு பிடிச்சி போச்சு ஓகே அப்படின்னும் போது நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நீங்கள் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒத்து வராத டைமில் நீங்கள் ஜாதகத்தை பார்த்து இது இந்த பொருத்தம் இல்லை, அந்த பொருத்தம் இல்லை, அது இல்லை, இது இல்லைம்போது இன்னும் மனசு ரொம்ப கஷ்டப்பட்டு இன்னும் மன வேதனைக்கு தான் நீங்கள் வந்து ஆளாக்கப்படணும். எப்போவுமே தெரிஞ்சுக்கணும், கிரகங்கள் எந்த கிரகம் எவ்வளோ நேரம் நம்மளுடைய ராசி மண்டலத்தை, நம்மளோட நட்சத்திர மண்டலத்தை கடக்கும், அது வரைக்கும் நாம் பொறுமையாக இருக்கணும். அது கடந்ததன் பிறகு எல்லாமே மாறும், எல்லா சூழ்நிலைகளும் மாறும் அப்படின்றது தான் நமக்கு இந்த ராசி பலன் சொல்கிறது, நட்சத்திர பலன் சொல்கிறது, திருமண பொருத்தம் சொல்கிறது, எல்லாமே சொல்கிறது. சரிங்களா? உங்களுக்கு ஓரளவுக்கு கேட்கக்கூடிய உங்களுக்கு இந்த வீடியோ வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இன்னும் நிறைய விஷயங்கள் நான் உங்களோட ஷேர் பண்ணணும்னு முடிவு எடுத்திருக்கேன். இனிமேட்டு ஒரு ஒரு விஷயமா, இந்த பிரபஞ்சத்தோட விஷயமா, அந்த யோக ரகசியங்கள் விஷயமா, நியூமராலஜி சம்மந்தப்பட்ட விஷயமா, எனக்கு தெரிந்த நிறைய விஷயங்களை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு விரும்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் எனக்கு லைக் கொடுங்க. இதை நீங்கள் திருமணம் ஆகக்கூடியவர்கள், வரன் பார்க்கக்கூடியவர்கள், அவங்களுக்கெல்லாம் நீங்கள் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. இது கொஞ்சம் அவங்களுக்கு கேட்கும் பொழுது அவங்க மைண்டு கொஞ்சம் ஓகே, இந்த மாதிரிலாம் இருக்கும், எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு முன் எச்சரிக்கை ஏற்படும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.